வணக்கம். சத்யமித்ரன் செய்திகள் வாசிப்பது அன்புமலை. திருப்பூர் மாவட்டத்தில் கடந்த பத்தொன்பதாம் தேதி மாந்திரிக ஜோசியர் அர்ஜுன் கிருஷ்ணா மீது திருப்பூர் அருள்புரத்தைச் சேர்ந்த சத்யா என்ற பெண் அவர் மீது பொய் புகார் தெரிவித்ததாகவும் அதனால் நான் மன உளைச்சல் அடைந்ததாகவும் என் மீது பொய் புகார் கொடுத்த நபர் மன்னிப்பு கோர வேண்டும் என திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் ஜோசியர் புகார் மனு அளித்துள்ளார். பின்னர் அவர் செய்தியாளர்களை சந்திக்கையில் திருப்பூர் அருள்புரத்தைச் சேர்ந்த சத்யா என்ற பெண் அவரது கள்ளக்காதலனுடன் சேர்த்து வைப்பதற்காக என்னை மாந்திரிகம் செய்து தருமாறு கேட்டுக்கொண்டார். அது என்னுடைய தொழிலுக்கு பங்கம் விளைவிக்கும் நிலையில் இருந்ததனால் நான் அந்த செயலை செய்ய மாட்டேன் என தெரிவித்தேன். அதனால் என் மீது பணம் கொடுத்து ஏமாந்ததாகவும் நான் அவரை ஆபாச புகைப்படம் எடுத்து மிரட்டுவதாகவும் அவர் கடந்த பத்தொன்பதாம் தேதி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் தெரிவித்திருந்தார். அந்த புகாரின் வழக்கின் அடிப்படையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விசாரித்து அந்த வழக்கு விசாரணையில் உண்மைத்தன்மை இல்லை என கூறி என்னை விசாரணைக்கு அழைக்கவில்லை. ஆகையால் இந்த சத்யா என்ற பெண் என் மீது அவதூறு பரப்பி வரும் நிலையில் அவர் உடனே இது சம்பந்தமாக மன்னிப்பு கோர வேண்டும் என செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். சத்யமித்ரன் செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை நிருபர் முகமது கவுஸ். தஞ்சையில் கடந்த இரண்டு நாட்களாக நூறு டிகிரிக்கு மேல் வெயில் கடுமையாக இருந்தது. இந்த நிலையில் நேற்று மாலை விளார், புதுப்பட்டினம் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்தது. இதனால் சாலைகளில் மழைநீர் ஆறாக ஓடியது. இந்த கனமழையால் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு ஆளானார்கள். குறிப்பிட்ட அந்த பகுதிகளில் மட்டும் பெய்த மழையால் அந்த பகுதி மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாடு சுற்றுப்புற கிராமங்களில் ஆழ்குழாய் பாசனம் மூலம் தாளடி நெல் சாகுபடி செய்த விவசாயிகளுக்கு தற்போது அறுவடை பணிகள் முடிந்துள்ளன. தொடர்ந்து குறுவை சாகுபடி பணிகள் தொடங்குவதற்கு நிலம் சமன்படுத்துவதற்கு வாத்துக்களை மேயவிட்டுள்ளனர். இதற்காக திருக்கோவிலூரில் இருந்து சுமார் முப்பதாயிரம் வாத்துகள் கொண்டு வரப்பட்டுள்ளன. இவர்கள் ஐந்து குழுவாக பிரிந்து அறுவடை வயல்களில் வாத்துக்களை மேய்த்து வருகின்றனர். வாத்துகள் வயலில் மேய்வதன் மூலம் அறுவடை வயலில் தாழ் சமனாகும். மேலும் வயலில் சிதறி கிடக்கும் நெல்மணிகளை வாத்துகள் உண்பதால் அடுத்த போகம் சாகுபடியில் கலப்பு நெல் இருக்காது எனவும் கூறப்படுகிறது. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்திலிருந்து தஞ்சை புதிய பேருந்து நிலையத்திற்கு டிவிஎம் என்ற தனியார் பேருந்து வந்து கொண்டிருந்தது. இந்நிலையில் கரந்தை புறநகர் பணிமனையிலிருந்து சென்னை செல்வதற்காக புதிய பேருந்து நிலையத்திற்கு அரசு பேருந்து புறப்பட்டுள்ளது. இந்நிலையில் காலை நேரம் என்பதால் புதிய பேருந்து நிலையத்திற்கு செல்வதற்காக அதிக அளவில் பயணிகள் பேருந்து நிலையத்தில் நின்றுள்ளனர். இதனை பார்த்த அரசு பேருந்து நடத்துனர் பயணிகளை ஏற்றியுள்ளார். அப்போது பின்னால் வந்த தனியார் பேருந்து ஏன் பயணிகளை ஏற்றுகிறார் என அரசு பேருந்தை வழிமறைத்து அரசு பேருந்து ஓட்டுநருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். வாக்குவாதத்தில் ஈடுபட்ட போது தனியார் பேருந்து ஓட்டுநர் அரசு பேருந்து நடத்துனரை அடித்ததாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து அங்கு இரண்டு பேருந்துகளும் சாலையில் நிறுத்தப்பட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். உடனடியாக அங்கு வந்து போக்குவரத்து காவல்துறையினர் பேருந்தில் இருந்த பயணிகளை இறக்கிவிட்டு இரண்டு பேருந்துகளையும் கிழக்கு காவல் நிலையத்திற்கு விசாரணைக்காக அழைத்துச் சென்றனர். இதனால் பயணிகள் அவதி அடைந்தனர்.
தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையில் பாலிடெக்னிக் கல்லூரி வளாகத்தில் காது கேளாதவர்களுக்கான கிரிக்கெட் போட்டி நேற்று தொடங்கியுள்ளது. இந்த போட்டியில் சென்னை, திருவள்ளூர், வேலூர், தேனி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து காது கேளாதவர்கள் கலந்து கொண்டனர். விறுவிறுப்பாக நடந்து வரும் இந்த போட்டியில் முதலில் பட்டுக்கோட்டை அணியும் அரியலூர் அணியும் மோதியது. பார்ப்பவர்கள் அனைவரும் மிகவும் பிரமிக்க வைத்திருக்கிற அளவில் இரு அணியினரும் கிரிக்கெட் விளையாடினர். இரண்டு நாட்கள் நடைபெறும் இந்த போட்டி இன்றுடன் நிறைவு பெறுகிறது. போட்டிகளில் வெற்றி பெறும் அணிகளுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் ரொக்க பரிசும் சான்றிதழ் மற்றும் சுழற் கோப்பைகளும் வழங்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து காது கேளாதோர் ஒருங்கிணைப்பாளர் கூறுகையில், காது கேளாதவர்களுக்கு இதன் மூலம் அங்கீகாரம் கிடைக்க வேண்டும். இந்த போட்டியை பார்த்து மற்ற மாவட்டங்களிலும் இதுபோன்று காது கேளாதவர்கள் நடத்த வேண்டும். தமிழக அரசு இதுபோன்று காது கேளாதவர்களுக்கென்று தனியாக போட்டிகளை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கின்றோம் என கூறினார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே கொண்டாத்தூர் அடுத்த வைத்தியநாதபுரம் பகுதியில் முத்துமாரியம்மன் கோவில் வைகாசி திருவிழா நேற்று முன்தினம் இரவு நடைபெற்றது. திருவிழாவின் போது காளியாட்டம் உள்ளிட்ட நிகழ்வுகள் நடைபெற்று சாமி ஊர்வலம் நடந்தது. அப்போது இரு சமூகத்தினரிடையே ஏற்கனவே முன்விரோதம் இருந்து வந்த நிலையில் கோவில் திருவிழாவின் போது ஒரு சமூகத்தில் சார்பில் நடந்த சாமி ஊர்வலத்தில் திடீரென பெட்ரோல் குண்டு வீசப்பட்டது. அப்போது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் தீயை தண்ணீர் ஊற்றி அணைத்தனர். இதனிடையே பெட்ரோல் குண்டு வீசிய நபர்கள் மீது நடவடிக்கை எடுத்து கைது செய்ய வேண்டும் என மற்றொரு சமூகத்தினர் பெண்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் வைத்தீஸ்வரன் கோவில் காவல் நிலையத்தில் குவிந்தனர். பெட்ரோல் குண்டு வீசியவர்களை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தி மயிலாடுதுறை சீர்காழி நெடுஞ்சாலையில் பொதுமக்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அவர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியதின் பேரில் மறியலை கைவிட்டனர். காவல் நிலைய உதவி காவல் கண்காணிப்பாளர் ராஜ்குமார் பொதுமக்களிடையே பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக வெப்பம் கடுமையாக வாட்டி வதைத்து வந்தது. பகல் நேரத்தில் வெப்ப அலை காரணமாக எரிச்சலான சூழல் நிலவியது. இதனால் பொதுமக்கள் மிகுந்த அவதியுற்று வந்தனர். இந்நிலையில் நேற்று இரவு திடீரென்று இடி மின்னலுடன் மயிலாடுதுறை மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் பலத்த மழை கொட்டி தீர்த்தது. சுமார் ஒரு மணி நேரம் வரை இடைவிடாமல் மழை பெய்த நிலையில் தெருக்களில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடி வெப்பம் மறைந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. தற்போது மயிலாடுதுறை மாவட்டத்தில் குறுவை சாகுபடி துவக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த மழை இளம் பயிர்களுக்கு ஏற்ற மழை என்பதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். காஞ்சிபுரத்தில் செயல்பட்டு வரும் தனியார் சிலம்பம் பயிற்சி பள்ளி சார்பில் கலைஞர் கருணாநிதியின் நூத்தி ஓராவது பிறந்த நாள் வரும் ஜூன் மூன்றாம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் அதன் சார்பாக ஐந்து வீரர்கள் கண்களை கட்டிக்கொண்டு தொடர்ந்து ஐந்து மணி நேரம் சிலம்பம் சுற்றுதல் மற்றும் ஏழு வீரர்கள் மூன்று மணி நேரம் சிலம்பம் சுற்றுதல் சாதனை நிகழ்வு காஞ்சிபுரம் அறிஞர் அண்ணா மாவட்ட விளையாட்டு அரங்கில் துவங்கியது. தொடக்க விழா நிகழ்வில் திமுக மாவட்ட செயலாளர் M L A Sundar, M P Selvam, mayor Mahalakshmi Yuvaraj ஆகியோர் கலந்து கொண்டு சாதனை நிகழ்வினை தொடங்கி வைத்தனர்.
காலை எட்டு முப்பது மணி அளவில் துவங்கிய இந்த நிகழ்வு தொடர்ந்து ஐந்து மணி நேரம் மற்றும் மூன்று மணி நேரம் என இரு பிரிவுகளாக தனியார் சாதனை புத்தக நிறுவன நடுவர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த சாதனை நிகழ்ச்சியில் சிலம்பாட்ட பயிற்சி பள்ளி நிறுவனர் அஸ்வின், காஞ்சிபுரம் மாநகராட்சி நான்காவது மண்டல குழு தலைவர் செவிலிமேடு மோகன் உள்ளிட்டோர் விளையாட்டு வீரர்களுக்கு தேவையான உணவு, குடிநீர் உள்ளிட்ட அனைத்து உதவிகளையும் சிறப்பாக செய்திருந்தனர். தமிழ்நாடு மாநில அளவிலான குத்துச்சண்டை போட்டி சென்னை வேப்பேரி பேனஸ் பள்ளியில் நடைபெற்றது. சிறுவர்களுக்கான குத்துச்சண்டை பிரிவு போட்டியில் சென்னை வியாசார்பாடியைச் சேர்ந்த இளம் சாதனையாளர் ஏழு வயது சிறுவன் தீபக் கலந்து கொண்டு போட்டியில் வெற்றி பெற்று தங்கப்பதக்கம் வென்றார். இளம் சாதனையாளர் தீபக் ஏற்கனவே பல்வேறு குத்துச்சண்டை போட்டியில் கலந்து கொண்டு சாதனை படைத்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. சத்யமித்ரன் செய்திகளுக்காக ஹரிகிருஷ்ணன்.